குருவே சரணம். ஒரு பக்தர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஐயா lorry, bus, van, car, mini door, auto இது போன்ற வாகனங்களுக்கு, ஜேசிபி உள்பட இது போல வாகனங்களுக்கு நல்ல லோடு கிடைக்கணும், ஓட்டம் கிடைக்கணும், நல்ல வண்டி வாடகை கிடைக்கணும், இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வண்டியை புதுசாக எடுத்தாலும் சரி, செகண்ட்ஸ் வாங்கினாலும் சரி, இப்போ இந்த பதிவு பார்த்துட்டு இப்போ பூஜை போட்டாலும் சரி, பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கல் உப்பு ஒரு பாக்கெட்டு, மஞ்சத்தூள் ஒரு பாக்கெட்டு, அரிசி பச்சரிசி இருக்கு இல்லையா, அது ஒரு 1/4 கிலோ வாங்கி எடுத்துக்கிறீங்க. எடுத்துகிட்டு போய் ஆஞ்சநேயர் மடியில் வச்சு பூஜை பண்ணி தர சொல்லுங்கள். வண்டியை கிழக்க பார்த்த மாதிரி நிறுத்துங்க. அதாவது சாமி கிழக்க பார்த்த மாதிரி இருக்கும், வண்டியும் கிழக்க பார்த்த மாதிரி நிறுத்துங்க. சரியா? அப்போ அந்த பூஜைலாம் போட வேண்டியதெல்லாம் வண்டிக்கு போட்டுட்டு ஆஞ்சநேயருடைய மடியில் இருக்கிற பச்சரிசி, கல் உப்பு, மஞ்சத்தூள் இதை ஒன்றா கலக்கிறீங்க. கலந்து ஆஞ்சநேயர்கிட்ட வச்சுருப்பாங்க கொஞ்சம் நீர், எலுமிச்சம்பழம், பூ, அதையும் அதில் ஒன்றா போடுறீங்க. போட்டு வலது கையால் வலத பக்கம் வந்து வண்டி மேலே இறச்சிட்டு வாங்க. அது பஸ்ஸாக இருந்தாலும் சரி, லாரியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, வண்டி மேலே வண்டி உள்ள எல்லாத்தையும் அள்ளி வீசுங்க. என்ன சொல்லணும்னா, வீசும்போது குலதெய்வத்தை வேண்டிட்டு, அந்த ஆஞ்சநேயரை வேண்டிட்டு, அப்பா நான் இடுகின்ற பொருள் எல்லாம் நீயாக இருக்க வேண்டும், வாயு குமரா, வாயு புத்திரா, அஞ்சன் மகனே, அஞ்சனையின் மகனே, என்றும் எங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்க வேண்டும் என்று அந்த மஞ்சள், கல் உப்பு, பச்சரிசி, சுவாமியோட நீர் இதெல்லாம் கலந்து இறைச்சி அப்படியே மேலே போட்டே சுற்றி வாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் பூஜையை முடிச்சுட்டு வண்டியை எடுத்துட்டு போகும்போது, ஐயா எங்கள் கூடயே வரணும், இதில் நீயே இருக்கணும், எங்கே போய் நின்றாலும் சீரும் செழிப்பும் கிடைக்கணும்னு சொல்லி வண்டி எடுத்துட்டு போங்க. இந்த பதிவு பார்க்குற எல்லாரும் இது போல் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு யோகம், நல்ல வண்டி வாடகை, நட்ட ஆட்கள் ஏறுவது, பல வகையான வெற்றிகள் கொடுக்கும். இது சத்திய வாக்கு. தவசித்தருடைய ரகசிய யூடியூப் சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் கமெண்ட்ஸில் உங்களுடைய கேள்விகளெல்லாம் கேளுங்க, அதுக்கு நான் பதிவு கொடுக்குறேன். குருவே சரணம். வண்டி வாகனம் என்பது உலகத்தின் முக்கியத்துவம். அது இல்லை என்றால் ஏற்றுமதி இறக்குமதி கிடையாது.